Praise the Lord. மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வேதத்திலிருந்து ஒரு சில பெண்களை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்தபடி சில பெண்களுடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெபெக்காள், சாராள், மரியாள், எலிசபெத் என்றெல்லாம் பெயர் கொடுக்க, சில பெண்களுக்கு பெயரே கொடுக்கப்படலை. இன்றைக்கு அப்படி பெயர் சொல்லப்படாத அதுவும் ஒரு ஏழை பெண்ணை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அது அவங்க யாருன்னா, ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒரு சில வசனங்கள் அவளை குறித்து வாசிக்கிறோம். அவளுடைய ஊர் வந்து சாரிபாத். அதில் சொல்லிக்குது சாரிபாத்தின் விதவை அப்படின்னு என்ன அர்த்தம்? அவளுடைய கணவனும் இறந்து போயிட்டாங்க. அவளுக்கு ஒரே ஒரு சன் இருந்தாங்க, ஒரு பையன் இருந்தான்னு சொல்லி, மகன் இருந்தான்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ எலியா வந்து கேரி தாட்டண்டையில் இருக்கும்போது கேரி தண்ணியை குடிச்சிட்டாரு. காகங்கள் அவருக்கு அப்பமும் இறைச்சி கொண்டு வந்தது. இப்போ அந்த ஆறு வத்தி போச்சுது, எல்லா இடமும் பஞ்சம். இப்போ ஆண்டவர் எலியாவை பார்த்து என்ன சொல்கிறாரு? நீ சாரிபாத் ஊருக்கு போ, அங்கே ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்கு போன்னு சொல்ல, ஒரு ஏழை விதவை வீட்டுக்கு போன்னு சொல்லும்போது எலியாவுக்கு கூட ஒரு சிந்தனை வந்திருக்கும், என்ன ஆண்டவரே ஒரு விதவை வீட்டுக்கு போக சொல்கிறீங்களே இந்த பஞ்ச காலத்தில். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் போகிறான். சாரிபாத் ஊருக்கு வந்த உடனே அங்கே அந்த விதவை வந்து விறகு புறக்கிட்டு இருந்தாளாம். எதற்காக? அவளுடைய கல கலசத்தில் கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, பானையில் ஒரு பிடி மாவு இருந்துன்னு சொல்லி ஒன்று ராஜாக்கள் பதினேழு பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. விறகு பொறுக்கி கடைசி அந்த ரெண்டு அடைய செய்து அவளும் அவளுடைய மகனும் சாப்பிட்டுட்டு வசனம் சொல்லுது சாகணும்னு சொல்லி அவ்வளவு தூரம் வந்துடுச்சு அவங்களுடைய வாழ்க்கை நிலைமை. இப்போ அவ அவளை பார்த்த உடனே எலியா கேட்க, கொஞ்சம் தண்ணி கொண்டு வருவியா குடிப்பதற்கு? என்ன தண்ணி தானே கேட்குறீங்க, கொண்டு வரேன்னு சொல்லி அவள் எடுக்க போகும்போது மறுபடியும் அவளை கூப்பிட்டு பதினோராம் வசனம் கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா. அப்பா அப்பதான் அவ சொல்றா, எனக்கு பானையில் ஒரு பிடி மாவு இருக்குது, கலயத்தில் கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குன்னு உடனே மறுபடியும் அந்த எலியா அவர் சொல்ற, முதலாவது நீ பயப்படாத, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதில் ஒரு சிறிய அடைய பண்ணி எனக்கு கொண்டு வான்னு சொன்ன உடனே, அப்போ அந்த சிறிய அடை வந்து அவளுடைய பங்கு, சரி பரவாயில்ல நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அவள் போய் செய்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். இந்த அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவன் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். சொல்லிக்குது, பஞ்சகாலம் முடியும் வரைக்கும் அந்த மாவும் எண்ணெயும் தீர்ந்து போகலை என்று சொல்லப்பட்டிருக்குது. ஒரு தாயுடைய கீழ்ப்படிதல் கொஞ்சம்தான் இருக்குது, இல்லை நிறைய இருந்து அதுலேருந்து எடுத்து கொடுப்பது வித்தியாசம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அன்றைக்கு ஆலயத்தில் இயேசு காணிக்கை பெட்டி பக்கத்தில் இருக்கும்போது ஒரு ஏழை விதவை, அங்கேயும் ஒரு ஏழை விதவை தான், தனக்கு இருந்த ஒரு துட்டுக்கு சமானமான ரெண்டு காசு முழுவதையும் போட்டுட்டாளாம். இயேசு அவளை குறித்து என்ன சொன்னாங்க? தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்த எல்லாவற்றையும் போட்டு விட்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்களும் நான் எப்படி ஆண்டவருக்கு என்று கொடுக்குறோம்? நமக்கு இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம், அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்கிறவன் உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஆறாம் வசனம், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதை விதைக்கிறவன் பெருக அறுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் விதைக்கும் போது அதை நம்ம அறுப்போம். ஒரு வசனம் சொல்லுக்குது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லிக்குது. உண்மைதான். ஆனால் இன்னொரு வசனம் உங்களுக்கு தெரியுமா? கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நம்ம கொடுக்கும்போது ஆண்டவர் நம்ம வந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பாராம். தசம பாகத்தை கொடுக்கும்போது வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் நம்மை ஆசீர்வதிப்பாய். என் வாழ்க்கையிலேருந்து ஒரு சாட்சியை சொல்லி நிறைவுபடுத்த விரும்புகிறேன். அந்த நாட்களில் ஐந்து ரூபாய் காயின் வந்த புதுசு. அப்போ எப்போமாவது நமக்கு ஐந்து ரூபாய் காயின் கிடத்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக எடுத்து வைப்போம்ல. ஆண்டவர் என்கிட்ட பேசினார், இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை நீ எனக்காக கொடுப்பியான்னு சொல்லி. இப்போ எங்கள் வீட்டில் சிறுவர் உண்டியல் இருந்தது. ஊழியத்திற்காக, மிஷினரி ஊழியத்துக்காக பிள்ளைகள் சேகரிப்பாங்க. அப்போ ஒரு நாள் நான் கடைக்கு போயிட்டு வரும்போது ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் சில்லறையில் கிடச்சி. அப்போ நான் சொன்னேன், ஆண்டவரே இந்த காசு உங்களுக்கு தான் சொல்லி பிள்ளைங்க வந்தவுடனே அவங்க கையில் கொடுத்து போட வைப்பேன். அந்த உண்டியலுக்கு மேலே இருக்கிற இடத்துல அந்த ஐந்து ரூபாயை வைத்துட்டு இருந்தேன். பிள்ளைங்க வருவதற்கு முன்பதாக மொ காலிங் பெல் அடிச்சுது எங்கள் வீட்டில். அப்போ கதவை திறந்து பார்க்கும்போது எங்கள் ரெண்டாவது வீட்டில் இருந்து ஒரு அக்கா வந்து நின்னாங்க. என்ன அக்கான்னு சொல்லும்போது, எங்கள் சொந்தத்தில் ஒரு அக்கா சிங்கப்பூரில் இருக்கிறாங்க, அவங்க வந்துட்டு போனாங்க. ஜோதி, உங்களுக்கு ஒரு சின்ன தொகை கொடுத்துட்டு போனாங்க. அதில் கவரில் ஐநூறு ரூபாய், அந்த அஞ்சு ரூபாய் எங்கே, ஐநூறு ரூபாய் எங்கே, நூறு மடங்கு. அஞ்சு ரூபாய் தான் நான் எடுத்து வைத்தேன். அந்த நாட்களில் எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த ஐந்து ரூபாய் இருந்தால் எத்தனையோ காரியங்களை செய்திடலாம். நான் ஆண்டவருக்காக நான் கொடுத்தேன். ஆண்டவர் நூறு மடங்கு ஆசீர்வாதங்களை தருகிறார். ஆகையினால் நம்ம கொடுத்து பார்ப்போம். ஊழியத்திற்கென்று கொடுத்து பா ஊழியர்களுக்கு கொடுக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வாதம் கொடுப்பீர்களா? கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். கட்டாயமாய் அல்ல, விசனமாய் அல்ல, உற்சாகமாய் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். வணக்கம்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.